அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் நோன்பு துறப்பதற்கான இடம் மேடைக்கு பின்புறம் அமைக்கப்பட்டுள்ளது உறவுகள் அதை பயன்படுத்தி கொண்டு ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு நோன்பு துறப்பதற்கு மேடை மேடையின் பின்புறம் இடம் அமைக்கப்பட்டிருக்கிறது அதனை பயன்படுத்திக் கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு இது புனித மாதம் ரம்லான் மாதம் அந்த புனிதமான புனித மாதத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புனிதமான போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் சென்ற வாரம் பஞ்சமர் நில மீட்பு போராட்டம் புனிதமான ஒரு போராட்டம் இந்த வாரம் இன்று தங்கச்சி மடத்திலே நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனையான மீனவ பிரச்சனை ஒரு புனிதமான ஒரு போராட்டம் ஒன்று எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்கள் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாவதில் கண்டு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த மேடையை பார்க்கும் பொழுது சென்ற மேடையும் இந்த மேடையும் தமிழர்கள் நாங்கள் சாதியாக பிளவுபட்டு கிடந்தவர்கள் இனமாக நிற்கிறோம் என்று முழக்கமிடுவதற்காக இந்த மேடை அடங்கமறு அத்துமீறு திமிரியெழு எவன் வீட்டு திண்ணையில் படுக்காமல் திருப்பி அடிப்பதற்காக தமிழர்கள் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம் எல்லோரும் வந்து இருக்கிறார்கள் அவன் பிரித்தான் தேவர் என்றார் தேவேந்திரர் வாக்களிக்க மாட்டார் கள்ளர் நின்றார் பல்லர் வாக்களிக்க மாட்டார் கோணார் நின்றார் நாடார் வாக்களிக்க மாட்டார் முதலியார் நின்றார் முத்திரையர் வாக்களிக்க மாட்டார் முத்திரையர் என்றார் முதலியார் வாக்களிக்க மாட்டார் இல்லையப்பா சீமான் வந்தான் எந்த தமிழனின் இந்த நிலத்தில் என்றால் அவன் வெற்றி பெறுவான் என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே கூடியிருக்கிறோம் தமிழர்கள் நாங்கள் உலகத்தின் ஐந்தாவது பெரிய கப்பல் படை உலகத்தின் ஆறாவது பெரிய விமானப்படை இரண்டு படைகளை வைத்துக்கொண்ட கொண்டு சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் வித்தை காமிக்கிற இந்த நாட்டின் மத்திய அரசை கண்டித்தும் வேடிக்கை பார்க்க இந்த மானங்கட்ட திராவிட அரசு கண்டித்து தான் இங்கே மீனவ போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது சின்ன நாடு குட்டி நாடு காரி துப்பினால் எழ முடியாது எத்தனை ஆண்டு காலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கிறது தமிழ்நாட்டின் திராவிட மாடல் முதலமைச்சர் இரண்டு பேருக்கு தான் கடிதம் எழுதவில்லை ஒன்றே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டு வடகொரிய அதிபர் கிம் ஜான் ரெண்டு பேருக்கு தான் அவர் கடிதம் எழுதல அறிவு இருக்கா ரெண்டே ரெண்டு மீனவன் ரெண்டே ரெண்டு மீனவன் கேரளத்திலே சிறைபடிக்கப்பட்ட பொழுது இத்தாலி ராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட பொழுது மான மலையாளத்தான் சரியான பதிலடி கொடுத்தான் பாராளுமன்றம் முடங்கியது கேரள சட்டமன்றம் கொதித்து எழுந்தது எட்நூத்தி முப்பத்தி நாலு மீனவர்கள் கொல்லப்பட்ட போதும் மேற்பட்ட படகுகள் சிறுபடிக்க

ஏர்போர்ட் மூர்த்தி வந்திருக்கிறார் என் தம்பி பேராசிரியர் புரட்சிமணி வந்திருக்கிறார் என் சகோதரன் ஆறுமுக தேவர் வந்திருக்கிறார் எல்லாரும் நலத்தில் பிள்ளைகளாக எங்கள் பெரும் பாட்டன்களை அத்தனை பெரும் பாட்டன்களாக இருக்கிற ஒரு தலைமுறை சீமான் உருவாக்கி விட்டான் தத்துவத்தில் பயணிப்போம் நாங்கள் பகத்சிங் எங்கள் இருக்கலாம் அம்பேத்கர் வழிகாட்டியா இருக்கலாம் சுபாஷ் வழிகாட்டியா இருக்கலாம் பெரும்புடு முத்திரை தாண்டா எனக்கு பாட்டன் ராசராச சோழன் தாண்டா எனக்கு பாட்டன் தாண்டா எனக்கு பாட்டன் காகிதம் மில்லத்து தாண்டா எனக்கு பாட்டன் என்று முழங்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டத்தை உருவாக்கி உருவாக்கிவிட்டான் திராவிட பன்றிகளுக்கு அச்சம் ஏற்படுத்தி விட்டது சென்ற கூட்டத்தில் என் தம்பி பேசினான் கரிகால் பாண்டியன் பேசினான் ஒரு கூல வச்சு திராவிட கூட்டத்தை திருப்பி அனுப்பக்கூடிய நாளை காலத்தை நான் தமிழர் நிலத்தில உருவாக்கி இருக்கிறது அதை முடிக்காமல் நாங்கள் மரணிக்க மாட்டோம் நாங்கள் எத்தனை ஆண்டு காலம் இறையாண்மை மீது இந்திய இறையான் மீது போர் தொடுக்கிறான் சிங்கள இனவாத பேரரசு பேரரசுல சிறிய அரசு அது சிங்கள இனவாத அரசு இறையாண்மை சாவர்கிட்டி மேல அடிக்கிறான்டா வேடிக்கை பார்க்குது இந்திய பாராளுமன்றம் இந்திய பாராளுமன்றம் வேடிக்கை ஏன் ஒருவனும் அங்க இல்ல தமிழனுக்கான பிரதிநிதிகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் சரி நாம் தமிழ் கட்சி பிரதிநிதியும் சரி விரட உட்டு ஆட்டுவோம் நாங்கள் எங்களை அமைச்சு பாரு நான் தஞ்சை பாராளுமன்றத்துக்கு எவனாவது ஒரே ஒரு பிரதிநிதியாக மான தமிழர்களை ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்காக வாக்களித்து எங்களை போன்ற இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கூடிய ஒருவனை உங்கள் உறுப்பினராக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் அது சரியாக இருக்கும் நீங்கள் அனுப்பியவர் எல்லாமே ராட்டி தட்டக்கூடியவன் சாணி தட்டக்கூடியவன் அதுவும் திராவிட சாணி தட்டக்கூடியவன் இவனை நீ அனுப்பின விளங்குமா இது உனக்கு இது விளங்குமா இந்த நிலை மாறணும் அதுக்கு ஒன்று தான் இருக்கு நாம் தமிழராக இணைந்து தேர்தல் களத்தில் நிற்கணும் அரசியல் மிக வலிமையானதே

பிஜேபி காரம் போடுவான் மாநாடு கடல் தாமர கக்கு தாமரன்னு ஏன்டா லூசு போயல அதிகாரம் வாங்கிட்டா இருக்கு குஜராத் மீனவனை பிடித்தால் விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல்படை பாகிஸ்தானை விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை பிடிக்கிக் கொண்டிருக்கிறது இந்நிலத்திலே வங்க கடலே சேது கிழவன் வங்க கடலே எனது பாட்டன் கங்க கடலை இன்னைக்கு என்ன பிடிக்கிருக்கு கட்ட தேசியம் என்ன தேசியம் என்ன தேசியம் நான் தமிழ் நேஷனல் அவர் தெலுங்கு நேஷனல் மராட்டி நேஷ்னல் குஜராத்தி நேஷனல் பஞ்சாப் நேஷ்னல் ஒரியா நேஷ்னல் வி ஆல் ஆர் லிவிங் இன் இந்தியா நாங்கள் முதல்ல அப்புறம் தான் இந்தியா எங்கள் அண்ணா சொல்லுவார் முதல்ல உங்கள் அம்மாவுக்கு ஆத்தாளுக்கு மகனாக இரு அப்புறம் போட உன் மறு மரும மாமியாளுக்கு மருமனா போ நான் தமிழன் என் நாடு தமிழ்நாடு என் மொழி தமிழ் மொழி என் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இதுக்கு அப்புறம் தான் எந்த கூந்தலாக இருந்தாலும் இதுக்கப்புறம் தான் இந்த நிலையை கொண்டு வரணும் காதல சும்மா சும்மா ஏண்டா சின்ன இதாக இருந்தாலும் சீமானை பற்றி அவதூறு அண்ணனை போட்டுக்கிட்டே இருந்த பஞ்சம நிலம் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் பறையனுக்கு பறையன் தான் பேசுவான் இல்லடா வந்து உளுந்தாம்பாரு திருப்பூரில் அத்தனை பேரும் நாடாறு உடையாறு கவுண்டாரு செட்டியாறு கோணாறு முத்திரையார் முதலியார் எல்லா தமிழர்களும் பஞ்சமி நிலம் ஏன்னாது குடி தமிழ் குடிக்கான நிலம் அதை மீட்டு தாடா திராவிட பண்டிகை இல்லை ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கிப்போ நாங்கள சாதித்து காப்போம்ன்ற ரெண்டு முளைங்கினோம் என்ன சிக்கல்னா எல்லாம் சரி தமிழனுக்கு தேர்தல் நேரத்தில் கையை லேசாக இழுக்கும் ஐநூறு தர்றானா ஆயிரம் லேசாக இழுக்கும் அவனுக்கு அந்த நடுக்கத்துக்கு தான் மருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் நான் எப்படி இவன் கோட்ரு கோழி பிரியாணி கொடுக்குறானோ அப்படியே ரோய் எல்லா பயலுக்கும் எல்லா சாதிக்கும் இழுத்த நோட்டை வாங்கி உள்ளே போட்டு சனிய குத்தி போடுறான் திமுகவுக்கு முடிஞ்சு தைரியம் தைரியம் ஒரு விழுக்காடு கூட தமிழ்நாட்டில் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல மரியாதைக்குறையா சட்டநாதன் கமிஷன் எடுக்கிறப்ப கருணாநிதி சாதின் பெயர் என்னது தெலுங்கு சின்ன மேளம் இன்னைக்கு அது என்னது இசை வேளாளர் என் பாட்டை எங்கள் அப்பா ஒருவனாது இசையில எதிராக வேளாண்மைன்னு கேட்டு இருந்தாலே இன்னைக்கு அவன் ஆண்டு இருக்க முடியாது என்ன பார்த்து சொல்கிறான் பிள்ளட்டி ராஸ்கல்ஸ் என்ன பார்த்து சொல்கிறான் மைனாரிட்டி சிறுபான்மைங்கிறான் செருப்பாலாட்டி பாலாட்டி எட்டு கோடி தமிழ் தேசியான தோட புள்ள நான் இனிமேல் என்ன சிறுபான்மன் தான் செருப்படி தாங்க அண்ணன் சொல்லியிருக்கான் நீ சிறுபான்மை உங்கள் அப்பன் சிறுபான்மை உங்கள் ஆத்தா சிறுபான்மை உன் தாத்தன் சிறுபான்மை யாரும் சிறுபான்மைங்கிற இந்த நிலம் என்ன ஆளுக்கு உரிமை எட்டு கோடி தமிழ் தேசிய புறத்துல எவனா இருந்தாலும் எனக்கு தலைவனா இருக்க தகுதி இருக்கா நீ பரணா இருந்துக்க பல்லனா இருந்துக்க நாடார உடையார கோணார சிட்டியார முத்திரார யாராக இருந்தாலும் என்னை நான் அவனுக்கு தலைமை தாங்குவதற்கு தலைமை ஏற்படும் தகுதி இருக்குடா அப்பங்கிறவன் பெத்தவனா இருக்கணும் தலைவங்கிறவன் ரத்தவனா இருக்கணும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நோம்பு துறப்பதற்கான நேரம் ஆறு இருபத்தி நான்கு மேடைக்கு பின்புறம் நோம்பு துறப்பதற்கான இடம் அமைக்கப்பட்டிருக்கிறது உறவுகள் அதை பயன்படுத்திக் கொள்ளவும்